அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கம். இந்த காணொலியில நாம பார்க்க இருக்கக்கூடியது பாடம் முப்பத்தி மூணு, தனுசு லக்கண யோகாதிபதிகள் எப்படி இருந்தால் நன்மையை செய்யும், எப்படி இருந்தால் நன்மையை செய்ய முடியாத நிலையில் இருக்கும். இந்த விஷயத்தை முழுக்க தெரிஞ்சுக்கோங்க. தனுசு லக்கணம் நீங்களாக இருந்தால் உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்ற மாதிரி உங்களுடைய யோகாதிபதிகள் ஆன குரு, செவ்வாய், சூரியன் இருக்கிறாருன்னு பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்தடைவதற்காக உங்களுடைய ஆதரவு எங்களுக்கான உற்சாகம். ரைட். தனுசு லக்கணம் ஒன்னாம் ஆதிபத்தியமும் நாலாம் ஆதிபத்தியமும். தனுசு மீன அதிபதியான குரு பகவான் ஒரு யோகாதிபதி. இந்த குரு உங்களுடைய ராசி சக்கரத்துல ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தால் நன்மையை செய்யும். தனுசுவில் ஆட்சி பெற்றாலும், மீனத்தில் ஆட்சி பெற்றாலும், கடகத்தில் உச்சம் பெற்றாலும் இந்த குரு உங்களுக்கு மிக பலம் பெற்று அமர்ந்திருக்கிறார் என்று அர்த்தம். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த குரு கடகத்தில் அமர்ந்து உச்சம் பெற்று இருந்து வக்கரம் பெறக்கூடாது. ஒரு கிரகம் வக்கரம் பெற்று உச்சம் பெற்றால் நீச்ச பலனை செய்யும் என்ற விதிக்கு உட்பட்டு அந்த கடகத்தில் அமர்ந்த குரு நீச்ச பலனாக, அதாவது மகரத்துல தான் நீச்சமடையும் குரு, மகரத்துல இருந்தா என்ன பலன், நல்லது செய்யாது இல்லையா? அது மாதிரி கடகத்தில் உச்சம் பெற்ற குரு வக்கரம் பெற்றால் நற்பலனை செய்ய முடியாது. சரி, அடுத்து இந்த குரு ஒன்னு ஐந்து ஒன்பது என்கிற இடத்தில் இருந்தாலும் நன்மையை செய்யும். அதாவது தனுசுவில் ஆட்சி பெற்றிருந்தாலும் நன்மையை செய்யும். ஐந்தாம் இடமான மேசத்தில் நட்பு பெற்று அமர்ந்திருந்தாலும் நன்மையை செய்யும். இந்த குரு சூரியனுடைய வீடான சிம்மத்தில் ஒன்பதாம் இடம், அதில் அமர்ந்தாலும் அமர்ந்திருந்தாலும் உங்க ஜாதகத்தில் நிச்சயமாக நன்மையை செய்யக்கூடிய நிலையில் இருக்கும். இது எந்த அளவுக்கு சார் நல்லது செய்யும்? இப்ப எனக்கு ஒரு உதாரணத்துக்கு சிம்மத்துல குரு இருக்கிறார் சார், எனக்கு தனுசு லக்னம் தான். அந்த நன்மை என்பது எத்தனை சதவீதம் நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல சார் அப்படின்னா அடுத்து பார்க்கலாம். யோகாதிபதிகள் அப்படிங்கிறதுல எந்தெந்த நட்சத்திர சாரத்தில் இருந்தால் நன்மையை செய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, இப்ப தனுசுல குரு ஆட்சி பெற்றிருக்கிறார், நல்லதை செய்யும்னு சொல்லியிருக்கீங்க சார், எந்த அளவுக்கு நல்லதை செய்யும்?
இந்த குரு தனுசுவில் உத்திராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் இருந்தால் நூறு சதவீதமான நன்மையை செய்துவிடும். நூறு சதவீதம் நன்மையை செய்துவிடும். ஏன்? உத்திராட நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். இந்த சூரியன் தனுசு லக்கணத்திற்கு நவகோணஸ்தானம், அதாவது ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த பாக்கியஸ்தான அதிபதியான சூரியன் பாக்கியாதிபதி. ஒரு பாக்கியாதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் இந்த குரு அமர்வது நூறு சதவீதமான நன்மையை செய்துவிடும். அதே தனுசுல தான் இருக்குது குரு, பூராட நட்சத்திரத்துல இருக்குது. பூராட நட்சத்திரத்துல இருக்குது. பூராட நட்சத்திரத்துல இருந்தா அந்த பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரன் தனுசு லக்கணத்திற்கு ருணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய ஆறாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியுமாக வருகிறார். அப்போ இந்த குரு ஆறாம் இடத்து அதிபதியான சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும் பொழுது ஆட்சி பெற்று தான் இருக்கிறாரு. ஆனாலும் கடன் என்கிற ஒரு நிலை ஜாதகருக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த கடனால இவருக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னா ஏற்படுத்தாது. அதை அடைக்கக்கூடிய ஆற்றலும் கிடைச்சிரும். இருந்தாலும் நம்ம கடன்லயே இருக்கோமே அப்படிங்கிற ஒரு மனசுல எண்ணத்தை கொடுத்துரும். இதுதான் பூராட நட்சத்திரத்துல குரு இருந்தால் இருக்கக்கூடிய விஷயம். சரிங்களா? ரைட். அப்புறம் கேதுவோட சாரத்துல மூளை ஒன்று ரெண்டு மூணு நாலு இதுல இருந்தா என்ன சார் செய்யும்? மூளை ஒன்னில் இருந்தாலும் நவாம்ச சக்கரத்தில் செவ்வாயினுடைய வீட்டுல இருக்கும், பிரச்சனை இல்லை. மூலம் நாலில் இருந்தாலும் இங்கு ராசியில் ஆட்சி பெற்ற குரு நவாம்ச சக்கரத்துல கடகத்துல போய் உச்சம் பெறும். அதுவும் நமக்கு நல்லதுதான், பிரச்சனை இல்லை. இந்த மூலம் ரெண்டு மூணு அப்படிங்கிற நிலையில வரும் பொழுது மூலம் ரெண்டுங்கிறது நவாம்சத்துல ரிஷபத்துல குரு பகை பெறுவார். மூலம் மூணில் இருந்தால் நவாம்ச சக்கரத்துல மிதுனத்துல பகை பெறுவார். அப்போ ஒரு பகை பெறக்கூடிய குரு ராசியில் ஆட்சி பெற்று நவாம்சத்தில் பகை பெற்றால் அந்த நல்லதை செய்யக்கூடிய அந்த குரு ஒரு ஐம்பது சதவீத பலனை மட்டுமே செய்யும், மீதம் ஐம்பது சதவீத பலனை செய்ய முடியாமல் போய்விடும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஒரே இடத்துல இருக்கக்கூடிய கிரகம்தான், அதற்கு இத்தனை விகிதம் இருக்குது. ஏன்னா ஒன்பது நட்சத்திர பாதம் இருக்குது. ஒன்பது நட்சத்திர பாதமும் நவாம்சத்துல பிரதிபலிக்கும். இப்போ உத்திராடம் ஒண்ணுல இருந்தா எவ்வளவு நல்லதுன்னு சொன்னோம். ஏன்? ராசியிலையும் இங்கதான் இருக்கும் தனுசுல, நவாம்சத்திலையும் தனுசுல தான் இருக்கும். அப்ப ராசியிலையும் ஆட்சி பெற்று நவாம்சத்திலையும் ஆட்சி பெற்று புஷ்கர நவாம்சம் என்கிற நிலையை பெற்று இது அவ்வளவு அற்புதமான ஒரு பலனை செய்துவிடும்.
சரி சார், இப்ப மீனத்துல ஆட்சி பெறுகிறது. எங்கெங்க இருந்தா, எந்தெந்த நட்சத்திர சாரத்துல இருந்தா நல்லது? மீனத்தில் குரு பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருந்தால் மிக அற்புதமான பலனை செய்துவிடும். ஏன்? பூரட்டாதி நாலு ராசி சக்கரத்துல மீனத்துல ஆட்சி பெற்றிருக்கும். அதே குரு நவாம்சத்துல பூரட்டாதி நாலு கடகத்துல போய் அமரும். சரியா? அப்ப கடகத்தில் குரு உச்சம் பெற்று அமரக்கூடிய ஒரு நிலை. ராசியில் ஆட்சி பெற்றும் நவாம்சத்தில் உச்சம் பெற்றும் அமர்ந்து தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரம், குருவோட நட்சத்திரம் பூரட்டாதி, அதில் இருப்பது நூறு சதவீத பலனை செய்தே தீரும். உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், இந்த சனியோட சாரத்தில் குரு அமர்வது என்பது ஆட்சி பெற்றாலும் கூட, மீனத்தில் ஆட்சி பெற்றிருந்திருக்கக்கூடிய குருவாக இருந்தாலும் சனியோட சாரத்தில் இருப்பது அவ்வளவு சிறப்பு இல்லை. எந்த ஒரு காரியமும் தாமதமாகவே நடக்கும், தாமதப்பட்டே நடக்கும். ஆட்சி பெற்ற குரு தான் நடத்திடுவாரு, ஆனா எதிர்பார்க்க வைக்கும். நடக்குமா நடக்காதா, நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி விட்டுவிடும். சரியா? அடுத்து புதனுடைய சாரம் ரேவதி ஒன்று ரெண்டு மூணு நாலு. இது எப்படி சார் பிரதிபலிக்கும் அப்படின்னா, ரேவதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்திலோ அல்லது ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாதத்திலோ இருந்தால் இந்த குரு நமக்கு ஓரளவு ஒரு எழுபத்தைந்து சதவீத நன்மையை செய்துவிடும். ஏன் சார் ஒரு இருபத்தைந்து சதவீதம் மைனஸா சொல்றீங்கன்னா, புதன் நட்சத்திரம் வந்து புதன் பாதகாதிபதி, ஒரு பாதகாதிபதியினுடைய சாரத்தில் இந்த குரு இருப்பதனால் அந்த இருபத்தைந்து சதவீதம் மைனஸ் சொல்றோம். சரி, அதையும் ஒன்னாம் பாதத்திலும் நாலாம் பாதத்திலும் இருந்தா நல்லதுன்னு சொல்றோம். ரேவதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருந்தா இங்கு மீனத்தில் ஆட்சி பெற்ற குரு நவாம்சத்தில் தனுசுல ஆட்சி பெறுவார். தனுசுல போய் போடுவோம் ரேவதி ஒண்ணுன்னு. ரேவதி நாலுன்னா நவாம்ச சக்கரத்தில் மீனத்துல போய் குருவை போடுவோம். அப்போ ரேவதி ஒன்னில் இருந்தாலும் ஆட்சி நவாம்சத்துல, மீனத்தில் இருந்தாலும் ஆட்சி. இப்ப ராசியிலும் ஆட்சி பெற்று நவாம்சத்திலும் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய குரு நல்ல பலனை செய்யும். பாதகாதிபதியினுடைய சாரத்தில் இருப்பதனால் இருபத்தைந்து சதவீதம் நம்ம மைனஸாக அதை சொல்றோம். அந்த பாதகாதிபதியும் விதிப்படி, ஒரு சாஸ்திர விதி, ஜோதிட சாஸ்திர விதிப்படி ஒன்று ஐந்து ஒன்பதில் இருந்து விட்டால் அதுவும் நமக்கு நல்லதாக அமைந்துவிடும். இப்ப குரு எப்படி இருக்கிறார் பார்த்தீங்களா? சரி, அடுத்து கடகத்தில் உச்சம் பெற்ற குரு நமக்கு என்ன சார் செய்யும்? கடகத்தில் உச்சம் பெற்ற குரு புனர்பூசம் நாளில் இருந்தால் இன்னும் சிறப்பு. நவாம்சத்திலையும் உச்சம் வரும், அதனுடைய சொந்த சாரமாகவும் இருக்கும். பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாளில் இருக்கக்கூடாது.
ஆயிலியம் ஒன்னோ ஆயிலியம் நாலோ நல்லா இருக்கும். ஏன்னா ஆயிலியம் ஒன்று என்பது தனுசுவில் நவாம்சத்திலும், ஆயிலியம் நாலு என்பது மீனத்தில் நவாம்சத்திலும் இந்த குருவை பதிவிடும் பொழுது ஆட்சி பெறும். அப்போ ராசியில் உச்சம் பெற்ற குரு நவாம்சத்தில் ஆட்சி பெறுவது என்பது மிக மிக சிறப்பு. இதெல்லாம் நீங்க கவனமா இந்த நட்சத்திர சார அடிப்படையில நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதே ஆயிலியம் ரெண்டு மூணு அப்படின்னா ரெண்டாம் இடம், அதாவது ரெண்டாம் பாதத்தை எங்க போடுவோம்? மகரத்துல போடுவோம். சனியோட வீட்டுல நீச்சமாகும் குரு நீச்சம் அடைஞ்சிடும் நவாம்சத்துல போய். ராசியில் ஆட்சி பெற்ற குரு நவாம்சத்தில் நீச்சம் பெறும். எந்த ஒரு கிரகமுமே ஒரு கிரக பலமே நவாம்சத்துல தான் பார்க்கணும். இதுல ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருங்க. ஒரு சில வீடியோஸ்கள்லாம் நவாம்சத்துல பலம் பெறக்கூடாது, அதெல்லாம் கிடையாது. நவாம்சம் தான் கிரக பலமே. அந்த காலத்துல பழமொழியை ராசி கெட்டு போச்சுன்னா நவாம்சம் பாரு அப்படிம்பாங்க. இந்த கிராமத்துல ராசி கட்டா நவாம்சம் பாரியா அப்படின்னு பழமொழி. அதனால நவாம்சத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, பலமா இருக்கிறதா பலம் இல்லாம இருக்கிறதா அப்படிங்கிறத நவாம்சத்துல தான் பார்க்கணும். சரிங்களா? ரைட். அதே மாதிரி தான் செவ்வாய். ஆட்சி பெற்ற செவ்வாயாக விருச்சிகத்திலோ மேஷத்திலேயோ இருக்கலாம். உச்சம் பெற்ற செவ்வாயாக மகரத்தில் இருக்கலாம். யோகாதிபதியாக வரக்கூடிய இந்த கிரகங்கள் இப்ப ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஆட்சி பெற்று இருக்கிறார்னு வச்சுக்கோங்க. மேஷத்துல மேஷத்தில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய அந்த செவ்வாய் அசுபதி ஒன்னாம் பாதத்தில் இருக்கலாம், அசுபதி நாலாம் பாதத்தில் இருக்கக்கூடாது. அசுபதி ஒன்னு மேஷத்தில் ஆட்சியும் அசுபதி நாலு ராசியில் கடகத்திலும் நீச்சம் பெற்று அமரக்கூடிய நிலையில் செவ்வாய் அமர்ந்து விடும். அப்ப செவ்வாய் கடகத்தில் நீச்சம் பெற்றா இங்க அஞ்சாம் பாவம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அப்ப பூர்வீக புண்ணியஸ்தானம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். ஆகையினால ஒன்னாம் பாதம் அசுபதி ஒன்னாம் பாதம் வாங்கி இருக்கிறது நல்லது. அசுபதி நாலாம் பாதம் வாங்கக்கூடாது. அசுபதி இரண்டும் மூன்றும் அவ்வளவு சிறப்பில்லை. அதுவும் அசுபதி மூணு மிதுனத்தில் போய் அமரும் பகை. சரிங்களா? இப்படி ஒரு கிரகம் அதன் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதோ அதற்கு தகுந்த மாதிரி சதவீதத்தை கொடுக்கும். அந்த பலன் அந்த சதவீத அடிப்படையில் அமரும். விருச்சிகத்துல விசாக நாலுல இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். விசாக நாலுல ஆட்சி பெற்றிருக்கிறது. குருவோட நட்சத்திர சாரம் தான். ஆனாலும் கூட நவாம்சத்துல போய் எங்க போய் உட்காரும்? விசாக நாலுனா கடகத்துல போய் நீச்சம் பெறும் இந்த செவ்வாய். பாருங்க, லக்னாதிபதி சாரம் தான், விருச்சிகத்துல ஆட்சி தான், ஆனாலும் கூட நவாம்சத்துல போய் நீச்சம் பெறுவது என்பது அவ்வளவு சிறப்பு கிடையாது. சரியா? ரைட். இப்ப மகரத்துல உச்சம் பெற்ற செவ்வாய் எங்கெங்க இருந்தா எப்படி இருக்கும்? மகரத்தில் உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இந்த செவ்வாய் இருந்தால் ராசியிலும் மகரத்தில் இருந்து நவாம்சத்திலும் மகரத்தில் இருந்து உச்சம் பெற்ற செவ்வாயாக உத்திராட நட்சத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். அந்த சூரியன் தனுசு லக்கணத்திற்கு பாக்கிய ஸ்தானாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய சூரியனுடைய சாரத்தில் இருப்பது என்பது மிக மிக சிறப்பு. உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் உங்களுக்கு தனுசு லக்கணக்காரர்களுக்கு செவ்வாய் இருந்தால் அதி அற்புதமான யோகம். பூர்வீக சொத்துக்கள், வீடு, மனை, வண்டி, வாகனம், இடம், பொருள், பூமி, ரியல் எஸ்டேட் பிசினஸ், பூமி சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களையும் மிக அற்புதமாக செயல்படுவீங்க. யாராவது இதை பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. ஆமா சார், எனக்கு தனுசு லக்கணம் மகரத்துல உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருக்குதே, அவ்வளவு சிறப்பாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லித்தான் நீங்க போடுவீங்க. சார், திருவோண நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருக்கிறது, ரொம்ப ரொம்ப சிறப்பு. ராசியில் உச்சம் பெற்ற இந்த செவ்வாய் திருவோண நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் இருந்தால் நவாம்சத்தில் செவ்வாய் ஆட்சி பெறும், அதுவும் சிறப்பு. திருவோணம் நாலுல இருக்கக்கூடாது. அதே திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திர சாரத்துல தான் இருக்குது செவ்வாய். ஆனா ஒன்னாம் பாதம்னா மேசத்துல பதிவிடுவோம் நவாம்சத்துல, நாலாம் பாதம்னா கடகத்துல போய் செவ்வாயை பதிவிடுவீங்க. செவ்வாய் கடகத்தில் நீச்சம், ஐந்தாம் பாவகத்தன்மை நமக்கு கெட்டு போகும். அவிட்டம் ஒன்னாம் பாதம், அவிட்டம் இரண்டாம் பாதம். அவிட்டம் ஒன்னாம் பாதத்தில் இருந்தா சிறப்பு. அவிட்டம் ஒன்னாம் பாதம்னா ராசியில் உச்சம் பெற்ற செவ்வாய் நவாம்சத்துல சூரியனுடைய வீட்டுல போய் போடுவீங்க. இரண்டாம் பாதம்னா கன்னி வீட்டுல போய் போடுவீங்க. கன்னியில் செவ்வாய் பகை. அப்போ இந்த சதவிகிதம் குறைந்து விடும். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நற்பலன் என்பது குறைந்து விடும். அடுத்தபடியாக ஆட்சி பெற்ற செவ்வாய், ஆட்சி பெற்ற குரு, ஆட்சி பெற்ற உச்சம் பெற்ற குரு, உச்சம் பெற்ற செவ்வாய் பார்த்துருவோம். அதுக்கப்புறம் சூரியன், ஆட்சி பெற்ற சூரியன், உச்சம் பெற்ற சூரியன் என்ன செய்யும்? சிம்மத்தில் ஆட்சி பெற்ற சூரியன் மகம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் இருந்தால் ராசியில் ஆட்சி பெற்று நவாம்சத்தில் மேசத்தில் உச்சம் பெறும். ஏன்னா மகம் ஒன்று அப்படின்னா மேசத்துல போய் பதிவிடும், அற்புதமான பலனை செய்துவிடும். மகம் இரண்டு மூன்று நாலு சுமாரான பலனையை செய்யும். பூரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு கண்டிப்பாக பூர நட்சத்திரத்தில் அமரக்கூடாது. அதுவும் ஆறாம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனுடைய சாரத்தில் இருப்பது நல்லதில்லை. சரியா? இது பூரம் மூணு வாங்கிச்சுன்னா ராசியில ஆட்சி பெற்ற சூரியன் நவாம்சத்துல போய் நீச்சமாயிரும். சிம்மத்தில் ஆட்சி பெற்ற சூரியன் ராசியில நவாம்சத்துல பூரம் மூணு வாங்கினா நீச்சமாயிரும், துலாத்துல போய் பதிவிடும், நன் நல்லதா அல்ல. சரி சார், இப்ப சூரியன் உத்தர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருக்கு, சிம்மத்துல ஆட்சி பெற்று ரொம்ப ரொம்ப சிறப்பு. ராசியிலும் ஆட்சி பெற்று நவாம்ச சக்கரத்தில் தனுசு வீட்டில் பதிவிட்டு இந்த சூரியன் பதிவு பதிவிடும் பொழுது தன்னுடைய சொந்த சாரத்தில் சுயசாரத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரியன் அதி அற்புதமான நல் நல்ல பலனை செய்துவிடும்.
உச்சம் பெற்ற சூரியன் மேஷத்துல உச்சம் பெறுறார். எந்தெந்த சாரத்துல இருக்கலாம்? அசுபதி ஒண்ணுல இருக்கலாம். வர்க்கோத்தம் பெற்று நவாம்சத்துல உச்சம் பெறும். சிறப்பு தான், ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். பரணியில இருக்கவே கூடாது. பரணி ஒன்று ரெண்டு மூணு நாலு. சார் பரணி ஒன்று வாங்கினா நவாம்சத்துல ஆட்சி தானே பெறும். இருந்தாலும் ஆறு கூடியவனுடைய சாரம், ஆறாம் ஆதிபத்தியருடைய சாரத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒன்பதாம் பாவக அதிபதியான சூரியன் ஜாதகருக்கும் தந்தைக்குமான ஒரு இடைவெளி இருக்கும். ரொம்ப தூரத்துல இருக்கிற மாதிரி ஒரு நிலையை ஏற்படுத்தி விட்டுரும். ஆகையினால சுக்கிரனுடைய சாரத்துல இல்லாமல் இருக்கிறது நல்லதுதான். கார்த்திகை ஒன்னாம் பாதம் தாராளம் இருக்கலாம். இங்கு உச்சம் பெற்ற சூரியன் நவாம்ச சக்கரத்தில் தனுசுவில் இருக்கும் பொழுது அது அற்புதமான நன்மையை செய்துவிடும். கார்த்திகை சூரியனுடைய சொந்த சாரம் அவ்வளவு நல்ல பலனை செய்துவிடும். இப்ப புரியுதா? உங்க ஜாதகத்துல குரு செவ்வாய் சூரியன் ஆட்சி உச்சத்தை தான் போட்டிருக்கோம். மற்றபடி இந்த இதே கிரகம் குரு சூரியனுடைய வீட்டில் இருந்தா எப்படி, இதே மாதிரி நட்சத்திர சாரத்துல இருந்தா நல்லது செய்யும் அப்படிங்கிறத நீங்களா புரிஞ்சுக்கலாம். இதையும் மீறி எனக்கு ஜாதகம் பார்க்கணும் சார், பார்க்கலாமா? தாராளம் நீங்களும் அனுப்பலாம், பார்க்கலாம். சரி, இந்த யோகாதிபதிகள் எந்த விதத்திலும் எப்படி இருந்தால் நல்லது செய்யக்கூடாதுன்னு சொல்றோம் இல்லையா, அதுக்காக சொல்றேன். எந்த விதத்திலும் கெட்டு போகக்கூடாது. கெட்டு போறதுன்னா எப்படி? குரு மகரத்தில் நீச்சம் அடைவதும், செவ்வாய் கடகத்தில் நீச்சம் பெறுவதும், சூரியன் துலாத்தில் நீச்சம் பெறுவதும் கண்டிப்பாக கூடாது. ஒண்ணு, இது ஒன்னாவது பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று வக்கரம் பெறக்கூடாது. குரு கடகத்தில் உச்சம் பெற்று வக்கரம் பெறக்கூடாது. உச்சம் பெற்ற கிரகம் வக்கரம் பெற்றால் நீச்ச பலனை செய்யும் அப்படிங்கிறதுனால. சரியா? சரி. அடுத்து இந்த குருவும் செவ்வாயும் சூரியனோடு சேர்ந்து அமரும் பொழுது அஸ்தமனம் என்கிற நிலையையும் பெற்றுவிடக்கூடாது. கண்டிப்பாக அஸ்தமனம் பெறக்கூடாது. அஸ்தமனம் பெற்றாலும் பலம் இழந்துவிடும். அடுத்த பாயிண்ட், இந்த குருவும் செவ்வாயும் மூணு ஆறு எட்டு பனிரெண்டாம் இடங்களில் அமரக்கூடாது. குரு செவ்வாய் சூரியன் மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கவே கூடாது. மூன்றாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய கும்பத்திலும், ஆறாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய ரிஷபத்திலும், பனிரெண்டாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய விருச்சிகத்திலும், எட்டாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய கடகத்திலும் அமரக்கூடாது. கடகத்தில் குருவுக்கு மட்டும் விதி விலக்கு, அங்க குரு உச்சம் பெறுவதனால். சரியா? மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல குரு எட்டாம் இடம் தவிர மற்ற கிரகங்கள் வரலாம். இந்த எட்டாம் இடத்துல குரு தவிர மற்ற கிரகங்கள் இருந்தாலும் நல்லது செய்யாது, குரு மட்டும் நல்லது செய்யும். ஏன்னா ஒரு மறைந்த கிரகமாக இருந்தாலும் ஆட்சி உச்சம் பெற்றால் நல்ல பலனை செய்தே தீரும் என்கிற விதிப்படி கடகத்தில் குரு இருக்கலாம். மற்ற செவ்வாயோ சூரியனோ கடகத்தில் எட்டாம் இடமாக இருக்கக்கூடாது. இப்போ புரிஞ்சிச்சா?
அடுத்த விதி, இந்த கிரகங்கள் அதாவது குரு, செவ்வாய், சூரியன் மூன்றாம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய சனியோட சாரத்திலையும் இருக்கக்கூடாது. ஆறாம் ஆதிபத்தியமும் பதினோராம் ஆதிபத்தியமும் பெற்று வரக்கூடிய சுக்கிரனுடைய சாரத்திலும் இருக்கக்கூடாது. இதுல ரொம்ப கவனமா இருக்கும். எட்டாம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய சந்திரனுடைய சாரத்திலும் இருப்பது அவ்வளவு சிறப்பு இல்லை. அந்த சந்திரன் சாரத்திலும் நவாம்சத்தில் ஆட்சி உச்ச நிலை பெருமானால் இருக்கலாம், இல்லைன்னா அதுவும் இருக்கக்கூடாது. அட்டமாதிபதி சாரத்தில் இருக்கக்கூடாது. சார் கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி இருக்குது, ஆனாலும் கொஞ்சம் உங்களுடைய ஆலோசனை தேவை என்று நினைப்பவர்கள் உங்கள் ஜாதகத்தை எனக்கு அனுப்புங்க. நிச்சயமாக நான் நல்ல பலனை சொல்கிறேன். அதுக்கு கட்டணம் உண்டு. நீங்கள் பேசும்போது சொல்கிறேன். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam.